வாழ்க்கை கெட்டு போவது எதிலிருந்து? ஆரம்பத்திலிருந்து தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய நாம் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு lateral thinking, analytical thinking, critical thinking இல்லாமல் போவதற்கு காரணம் அடிப்படைகளை நீங்கள் ஆடம்பரமாக மாற்றி இருக்கிறீர்கள். அடிப்படைகளை அடிப்படை வசதியாக வைத்திருங்கள், ஆடம்பரமாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியானவர்கள் தான் உயர்ந்து வருகிறார்கள். எப்படி உருப்படும் குடும்பம் என்கின்ற சாட்டர்டே சண்டேனால கொண்டாட்டத்திற்கான தினம் என்று யார் சொன்னது? அது ஓய்வுக்கான நாள். ஓய்வாக எல்லோரும் சேர்ந்து வீட்டிலே இருக்க வேண்டிய நாள். அன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களில் கவனம் செலுத்தி அடுத்த வாரத்தை திட்டமிட்டுக் கொள்வதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நாள். குழந்தை ஸ்மார்ட்டா இருக்கான்னு பாக்குறீங்களா? நீங்க எதுக்குமே நோ சொல்லி பழகலைன்னா வெளியில் உலகம் யாரேனும் நோ சொல்லிவிட்டால் அந்த குழந்தை மனம் ஒடிந்து விடும். தெரியுமா உங்களுக்கு? அதனால் எவ்வளவு பெரிய இழப்பு வரும் என்பது உங்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். இதை நீங்கள் அதை அனுபவிக்க கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். இன்னைக்கு என்ன டைம்? இந்த டைம் குறிச்சிக்கோங்க, ஆறு ஐம்பது. இன்னைக்கு நாள் குறிச்சிக்கோங்க, அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு எட்டு மணிலேருந்து உங்க குழந்தைக்கு நான் சொல்ற ஒரு விட்டமின் கொடுக்க ஆரம்பிங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எல்லாரும் விட்டமின் எம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, மணி, துட்டு, காசு, என்ன மேக்கப்பு. எல்லாரையும் பார்க்குறேன் நான், எல்லாரையும் தான் பார்க்குறேன். மேக்கப்பு நான் மேக்கப்பு, அப்படி ஒரு மேக்கப். மேக்கப்பை பற்றி நான் ஒரு விஷயம் பேசியிருப்பேன், டீச்சர்ஸ்க்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், அம்மா அப்பாக்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். பிளசண்டாக இருக்கலாம், அதீதமான அலங்காரம் தேவை கிடையாது. நம் குழந்தைகள் நம்மை பார்த்து வளர்கின்றன. ஒரு அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வர இருந்துச்சு, நான் பேசினதை கேட்டிருப்பீங்க. ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலிச்சுது. வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது அதுக்கு தெரிஞ்சிருச்சு நெஞ்சு வலின்னு. பணக்கார லேடி நேராக போய் ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க, இருபத்தி ரெண்டு பிளாக்கு. இருபத்தி ரெண்டு பிளாக்லாம் வாய்ப்பே கிடையாது, ஆறு ஏழு இருக்கும் அவ்வளோதான், மேக்சிமம் எட்டு இருக்கும், அதுக்கு மேலே பிளாக் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் மானிட்டர் இருபத்தி ரெண்டு காட்டுது. நேராக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஹாஸ்பிட்டலில் சீஃப் வராரு கீழே, செடேஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ள உடனே ஆப்ரேட் பண்ணணும். படுத்துட்டு இருக்கிறதுல இந்த அம்மா, இந்த அம்மாக்கு காட் கனெக்ட் ஆயிட்டாராம். காட் கேட்குறாராம் அந்த அம்மாட்ட, வரியா போலாமா? அந்த பொண்ணு சொல்லிச்சான், வரணுமா? I am only fifty two.
ஓகே, இன்னொரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் இருந்துக்கோ, அப்புறம் வந்துடணும். ஓகே, இப்போ டாக்டர் வந்து மானிட்டர் ஆன் பண்றாரு. Gastric trouble, no block, sedation கொடுத்துருக்குதா? நேராக கொண்டு போய் வார்டில் போட்டாங்க. வார்டில் எழுந்திருச்சு பார்க்குது, ஒன்றுமே இல்லை, ஹார்ட் அட்டாக்ல ஒன்றுமே இல்லை. முன்னால் கண்ணாடி முன்னால் நின்று பார்க்குது. ஃபிஃப்டி டூ இயர்ஸ் கேர்ள், நல்லா தானே இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஃபேஸ் லிஃப்டிங், கொஞ்சம் body weight reduction, twenty three years கிடச்சிருக்கு, அனுபவிக்கலாம்ல. சரியா அது எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுது அந்த ஹாஸ்பிட்டல்லையே. ஹை கிளாஸ் ஹாஸ்பிட்டல் அது. மூணு மாதம் ஹாஸ்பிட்டலே இருந்தது. ஃபேஸ் லிஃப்டிங் அது இது எல்லாம் போட்டாக்ஸ் அது இதுன்னு போட்டு சூப்பராக ஆயிடுச்சு மேடம். மூணு மாதம் கழிச்சு டாக்டர் பில்லு எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். கீழே லவ் லெட்டர் வச்சு கொடுக்குறாரு. அவ்வளோ அழகாயிடுச்சு அந்த பொண்ணு. அது சொல்லிச்சு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நேராக போய் பில் கட்டிட்டு ஃபோன் பண்ணுது. அவங்க ஹஸ்பண்ட் முன்னால் வந்து நிற்கிறாரு. இந்த லேடி அந்த ரோடை கிராஸ் பண்ணி போய் வண்டியில் ஏறணும். ரோட் கிராஸ் பண்ணும்போது லாரி அடித்து ஸ்பாட் அவுட்டு, ஸ்பாட் அவுட்டு. டைரக்டாக காட் கட்ட போயிடுச்சு. காட் கட்ட கேட்குது இப்போ அந்த பொண்ணு, நான் கேட்டேனா என்ன என்ன சொன்ன நீ? இருபத்தி மூணு வருஷம் விடுறேன்னு மூணு மாசத்துல தூக்கிட்ட. நான் கேட்டேன் நான் உங்ககிட்ட இருபத்தி மூணு வருஷம் நீ தானே கொடுத்த. காடு தலையில அடிச்சிட்டு சொன்னாராம், அடி பாவி அது நீயா, எனக்கு அடையாளமே தெரிலன்னு. காடுக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு மேக்கப். ஆரோக்கியமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அலங்காரத்துடன் மிகப்பெரிய பூச்சு வேலைகளுடன் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுவும் முக்கியமாக குழந்தைகளுக்கு அவசியமே இல்லை, இளமையானவர்களுக்கு அவசியமே இல்லை. ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் வேணாலும் ஏதாவது டிங்கரிங் பட்டின்னு பார்த்துக்கலாம். அலர்ட்டா இருக்கீங்களா? ஒரு கணக்கு சொல்ல போறேன், எல்லாரும் அந்த கணக்குல கலந்துக்கிறீங்களா? வெரி சிம்பிள் கணக்கு தான், சரியா? எல்லாரும் அலர்ட்டா இருங்க. ஒரு ஒரு டூ மினிட்ஸ் அலர்ட்டா இருங்க. ரெண்டு பேருங்க, ஏ பி ரெண்டு பேர், ரெண்டு பேர் நடந்து பாலைவனத்துல போயிட்டே இருக்காங்க. இது ஒரு அராபிய கதை. பாலைவனத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஏ கேட்கிறான் பி கிட்ட, எங்க போகணும்? அவன் ஒரு ஊரை சொல்றான். நானும் அந்த ஊருக்கு தான் போறேன். அஞ்சு கிலோமீட்டர் பாலைவனத்துல நடக்கணும். நல்லா தெரிஞ்சுக்க, கவனம் கவனம் சிதறினால் கணக்கு சிதறிடும்.
நீ ஏ கேக்குது, நீ குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்கியா? பி, நான் எனக்காக வச்சிருக்கிற, நீ உனக்காக வச்சிருக்கியா? ஆ வச்சிருக்கேன். பி கேக்குது, சோறு? ஏ சொல்லுது, நான் எனக்காக வச்சிருக்கிறேன், நீ உனக்காக வச்சிருக்கியா? ஓ வச்சிருக்கேன். அப்போ வா ரெண்டு பேரும் போலாம். ரெண்டு பேரும் போறாங்க. பாலைவனத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்புறமா, ரொம்ப நடந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு ஈச்சஞ்செடி வருது. அந்த ஈச்சஞ்செடி கீழே உட்கார்றாங்க. எங்கிருந்தோ ஒருத்தன் வந்துட்டான். அவன் இவங்களோட வரல, ஆனா எங்கிருந்தோ வந்துட்டான். ஆனா சம பணக்காரன். இந்த நான் பேசுறதுக்கு முன்னால ஒருத்தர் வந்தார்ல, எல்லோ ஷர்ட் போட்டுக்கிட்டு, அப்படி இருந்தார் அவர். நீங்க தான் சார், அப்படி இருந்தார் அவர். நேரா வந்து என்ன சொன்னார், என்கிட்ட நிறைய காசு இருக்குது, என்கிட்ட நிறைய காசு இருக்கு, சாப்பாடு இல்லை, நீங்க சாப்பாடு வச்சிருக்கீங்களான்னு கேட்டார். ஏ சொன்னாரு, நானும் சாப்பிட தான் உட்கார்ந்தேன், சரி வந்துட்டு உட்காரு நம்ம சாப்பிடலான்ட்டு அவர் டப்பாவை எடுக்கிறாரு. அப்போ பி சொன்னாரு, நானும் சாப்பிட தான் ஏன் உட்கார்ந்தேன், உட்காரியா சாப்பாடு தானே சாப்பிடலான்னு அவர் ஒரு டப்பாவை எடுக்கிறாரு. ரெண்டு பேரும் டப்பாவை பிரிக்கிறாங்க. டப்பால ரெண்டு பேரும் ரொட்டி ரொட்டி ரெண்டு ரொட்டியையும் ரெண்டு பேரும் எடுத்து பொதுவில் வச்சுட்டாங்க. ஒரு ரொட்டி எடுக்கிறாங்க, கவனம், ஒரு ரொட்டி எடுக்கிறாங்க, மூணா பிரிக்கிறாங்க, மூணு பேரும் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி எல்லா ரொட்டியும் சாப்பிட்டாங்க. இவன் அங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ட மயக்கத்துல படுத்து தூங்கிட்டாங்க. அந்த அந்த ஆளும் தூங்குனார். ஆனா எழுந்திருச்சு பார்த்தா இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அந்த மஞ்சா சொக்காக்காரரை காணோம், அவர் போயிட்டார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பலர் உறங்கி கொண்டிருக்க யார் ஒருவர் விழித்து வேலை செய்கிறார்களோ அவர்கள் தானே பணக்காரர்களாக இருக்கிறார்கள். போன ஆளு சும்மா போல ஒரு சில்மிஷம் பண்ணிட்டு போனார். சாப்பிட்ட டப்பா இருக்குல்ல, அதுல ஒரு எட்டு தங்க காசை போட்டு போயிட்டார். ரெண்டும் முழிக்குது ஏபி. பார்த்தா எட்டு தங்க காசு. உடனே பி சொல்லுது, நாலு உனக்கு நாலு எனக்கு. ஏ சொல்லுச்சு, இல்ல நானும் நீயும் தானம் தான் கொடுத்தோம், ஆனா காசுன்னு வரும்போது கணக்கு, நீ எவ்வளோ ரொட்டி கொண்டு வந்த? பி சொல்லுச்சு மூணு. அஞ்சு சொல்லுச்சு, ஏ சொல்லுச்சு நான் அஞ்சு. அப்ப எனக்கு அஞ்சு உனக்கு மூணு. பி சொல்லுச்சு நம்ம காசுக்கு விற்கல, நாலு நாலு தான் தர்மம். இல்ல கணக்கு, காசு வந்துருச்சுன்னா கணக்கு அஞ்சு மூணு தான். இப்ப நீங்க எல்லாம் சொல்லுங்க, அஞ்சு மூணா நாலு நாலா? நான் சொல்லிடுவேன் உங்க பேரண்டிங் எப்படி இருக்குன்னு.
கம்முன்னு இருங்க. ஏற்கனவே கேட்டார் அவரு. நான் எவ்வளோ ரொட்டினே சொல்ல, அதுக்குள்ள பதில் சொல்றாரு பிரசிடென்ட். நல்லா வருவீங்கய்யா. இவர் ஹாரர் மூவிக்கெலாம் கூட்டே போகக்கூடாது, த்ரில்லர் மூவிக்கெலாம் இன்டர்வியூலேயே சொல்லி விட்டுருவாரு. கொடுத்த காசு அவ்வளோதான். இந்த நிலையில அஞ்சு மூணா நாலு நாலா? நாலு நாலு கொடுத்துடலாமா? இல்லை அஞ்சு மூணு கொடுக்கலாமா? நாலு தான் கொடுக்கணும். எல்லா பெற்றோர்களும் நாலு தான் கொடுக்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம் தமிழ் சமுதாயத்தில் நீதி என்கின்ற ஒரு சொல் இருக்கிறது, நியாயம் என்கின்ற சொல் இருக்கிறது. நியாயம் ஆளுக்கு ஆளு வித்தியாசப்படும், நீதி எல்லோருக்கும் ஒன்று. இதை நேரா பைத்துல் மால் வச்சிட்டு இருக்கிறவர்கிட்ட கொண்டு போறாங்க. ஒரு ஜட்ஜ், அவரு ஜட்ஜம்மா வந்ததுனால தான் அந்த கதை சொன்னேன் நான், ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. இதை சிலம்பொலி செல்லப்பன் ஐயா எனக்கு சொல்லி இருக்கிறார். நேரா போய் அவங்க அந்த கணக்கை எடுத்து பிரிச்சு பார்க்கறாங்க. நீ எவ்வளோயா கொண்டு வந்தா மூணு, நீ எவ்வளோயா கொண்டு வந்தா அஞ்சு, ரெண்டு பேரும் எப்படிப்பா சாப்பிட்டீங்க? மூணு பேருமா சேர்ந்து சமமா சாப்பிட்டோம். காசு கொடு. காசு மொத்தமா வாங்கிக்கிட்டு இப்படி கணக்கு போட்டு அஞ்சு ரொட்டிக்காரன் கையில ஒரு காசு கொடுத்து அப்படி மூடிட்டாராம். மூணு ரொட்டிக்காரங்கிட்ட காசு கொடுத்து இப்படி மூடிட்டாராம். ரெண்டு பேரும் வெளியில போங்க, காசுன்னு கணக்கு வரும்போது ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது, போயிடுங்கன்ட்டு வெளியில போய் மூணு ரொட்டிக்காரன் திறந்து பார்த்தா அவன் கையில ஒரு ரூபா இருக்கு. அஞ்சு ரொட்டிக்காரன் கையை திறந்து பார்க்கறான், அவன் கையில ஏழு ரூபா இருக்கு, ஏழு தங்க காசு இருக்கு. ஏழு தங்க காசுக்காரன் ஓடி வரான் சந்தோஷத்துல. ஒரு ரூபா யோசிக்கிறவன் யோசிக்கிறான், இவனாவது மூணு தரேன்னா, நான் தான் சண்டை போட்டு பஞ்சாயத்துக்கு போனேன், எனக்கு ஒண்ணு கிடைச்சிருச்சே, இது என்ன கணக்குன்னு தெரியலையேன்னு போனா ஜட்ஜு சொன்ன கணக்கு பாருங்க, இதுதான் நீதி. அதுதான் குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் உங்களிடத்தில் பணியாற்றுகின்றவர்களை, உங்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை நீங்கள் நீதமாக நடத்துங்கள், நீதியுடன் இருங்கள் என்று சொல்லுகிறது. நீதி என்ன? இவர் மூணு ரொட்டி கொண்டு வந்தாரு, இவர் அஞ்சு ரொட்டி கொண்டு வந்தாரு. மொத்தமா சேர்த்தா எவ்வளவு? டக்குன்னு சொல்லணும். மொத்தமா சேர்த்தா எவ்வளவு? எட்டு. ஒரு ரொட்டியில எத்தனை துண்டு? மூணு துண்டு. எட்டு துண்டுல எட்டு ரொட்டியில எத்தனை துண்டு? எட்டு துண்டுல எட்டு ரொட்டியில எத்தனை துண்டு? இருபத்தி நாலு துண்டு. கரெக்டா? ஆளுக்கு எட்டு எட்டு சாப்பிட்டாங்களா? இப்ப கணக்குக்கு வாங்க. எட்டு ரொட்டியை ஆளுக்கு ஒவ்வொரு துண்டு சாப்பிட்டுருக்காங்க. மூ எட்டு இருபத்தி நாலு துண்டு சாப்பிட சாப்பிடப்பட்டிருக்கு. மூணு ரொட்டிக்கார ரொட்டியில எத்தனை துண்டு?
ஒரு ரொட்டியை எடுத்து மூணா பிரிச்சா மூணு ரொட்டியில எத்தனை துண்டு? ஒன்பது துண்டு. இவன் எவ்வளவு சாப்பிட்டுருக்கான்? எட்டு சாப்பிட்டானா? அதனால அவனுக்கு ஒண்ணு. அஞ்சு ரொட்டிக்காரன் பிரிச்சு பார்த்தா பதினஞ்சு. இவன் எட்டு சாப்பிட்டுருக்கான், எவ்வளவு கொடுத்துருக்கான்? ஏழு. அதனால அவனுக்கு ஏழு. கணக்கு பார்த்தா மேலோட்டமா பார்த்தா நாலு நாலு அஞ்சு மூணு மாதிரி தான் தெரியும். ஆனால் பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள், கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். நீதிதான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் குழந்தையை மிகச் சிறப்பானவனாக மாற்றும். பல நேரங்களில் நான் யோசித்து பார்க்கிறேன், நாம் பெற்றோர்கள் நீதமுள்ளவர்களாக இருப்பதில்லை, அதனால் குழந்தைகள் தவறான வழியில் நடக்கிறார்கள். நீங்க எல்லாருமே டீச்சர் கிட்ட சண்டை போட வரீங்கல்ல, டீச்சர் தான் பார்த்துக்கணும், டீச்சர் தான் ஒழுக்கமா சொல்லி கொடுக்கணும். நாங்கள் செதுக்கி அனுப்புகிறோம், வீட்டில் நீங்கள் சிதைத்து அனுப்புகிறீர்களே, என்ன செய்வது? அந்த அந்த தந்தை சொல்லுகின்ற வாக்குமூலம் ரொம்ப முக்கியமானது. அவர் சொல்லுவார், நீ பத்து வயதில் இருக்கின்ற பொழுது குழந்தைகளோடு தான் வெளியில் சென்றிருக்கிறாய் என்று நான் கண்டு கொள்ளாமல் இருந்தேன். நீ விலை உயர்ந்த டிஷர்ட்டையும் நீ ஷூவையும் கேட்ட பொழுது நான் என் வயதிலே வாங்கியதில்லை, நீ சந்தோஷமடைகிறாயே என்று உனக்கு வாங்கி கொடுத்தேன். வெள்ளிக்கிழமை இரவுகளில் நீ காலதாமதமாக வீட்டிற்கு வருவாய், அப்பொழுது நான் நீ சின்ன பிள்ளைதானே என்று விட்டிருந்தேன். சனிக்கிழமை இரவுகளில் ஸ்லீப் ஓவர் என்று சொல்லி உன்னுடைய நண்பர்கள் வீட்டில் இருப்பாய். நான் நண்பர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீ பத்திரமாக இருக்கிறாய் என்பதனை உறுதி செய்து கொண்டு விட்டு விடுவேன். இரவு பன்னிரண்டு மணி அளவில் உன்னுடைய அறையிலே பூட்டிக் கொண்டு நீ உள்ளே சத்தம் போட்டுக் கொண்டு இருப்பாய், பாடல் கேட்டுக்கொண்டு இருப்பாய். என்னுடைய ஒரு அதட்டலிலே நீ அடங்கி போவாய், நீ எனக்கு கீழ்ப்படிந்திருக்கிறாய் என்று நான் நினைத்திருந்தேன். உன்னை நான் சரியாக கண்காணிக்க தவறிவிட்டேன் என் குழந்தையே. அதனால் நீ இன்றைக்கு கொலையாளியாக, தண்டனை அனுபவிக்கக்கூடிய சிறை கைதியாக மாறியிருக்கிறாய். உனக்காக, உன் வாழ்க்கை கெட்டு போனதற்காக ஒரு தகப்பனாக நான் என் மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன் என்று முடியும் அந்த கதை. எங்கிருந்து தொடங்குவது நம்முடைய வாழ்க்கையை? நம் பிள்ளைகளிடமிருந்துதான் தொடங்க வேண்டும். சார் ரொம்ப அழகா சொன்னார், பிரைவசி பிரைவசிங்கிற பேர்ல நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தான வளைவுகளை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த சமூகத்திற்கு பிள்ளையை தந்தோர், குடும்பத்திற்கு வாரிசு தந்தோர், இந்த பள்ளிக்கூடத்திற்கு மாணவர்களை தந்தோர், தந்தோர் தானே நாம. அப்படி என்றால் ஏன் பெற்றோர்னு பேரு? உண்மையா ரொம்ப ஆழமா யோசித்து பார்த்தால் நாம் தந்தோர் இல்லை. வல்ல இறைவனின் பெருங்கருணையாலும் இயற்கையின் பேராற்றலாலும் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். அதனால் பெற்றோர் என்று நமக்கு பெயர்.
நம் வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். இந்த முக்கியமானவர்கள் அப்படிங்கிறதுல நம்ம எங்க ஒரு விஷயத்தை தவற விடுகிறோம் என்று சொன்னால், எதையோ நோக்கிய பயணத்தில் நாம் பிள்ளைகளை வளர்த்து விடுகிறோமோ என்கின்ற அச்சம் இப்பொழுதெல்லாம் சில காலமாக என்னை சூழ்ந்திருக்கிறது. பெற்றோரியம் என்பது ஒரு அற்புதமான சொல். பயாலஜிக்கல் ஃபேக்டர் மட்டும் போதாது பெற்றோராக இருக்கிறதுக்கு. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்வதனால் இயற்கை தருகின்ற ஒரு குழந்தை என்கின்ற ஒரு பொருள் அது அது நிகழக்கூடியது. ஆனால் பெற்றோராக இருப்பதற்கு அது மட்டும் போதாது. அது பெரிய பொறுப்பு, ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட நாம் இருக்கிறோமா? இந்த கேள்வி எனக்கு முன்னால் வந்து மோதியபடி இருக்கிறது. எனக்கு எதெல்லாம் கிடைக்கலையோ என் பிள்ளைக்கு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பது சரியா? என் தாய் எனக்கு எதையெல்லாம் மறுத்தாளோ அந்த மறுக்கின்ற மனநிலையில் இருந்து நான் என் பிள்ளைகளுக்கு அதையெல்லாம் மறுக்காமல் இருக்கிறேனே, அதுதான் நான் செய்யக்கூடிய முதல் பிழை என்பதனை எப்பொழுது நான் உணர்ந்து கொள்கிறேனோ அப்பொழுது நான் நல்ல தாயாக மாறுகிறேன்.